Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு jodi அப்படின்னு சொல்லலாம் நம்மளோட சாண்ட்ரா அண்ட் பிரஜன். பிரஜன் வந்து நிறைய சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்காரு விஜய் டிவியில். விஜய் டிவியில் சீரியல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வெள்ளித்திரை வாய்ப்பு வந்து வெள்ளித்திரையில் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சின்ன தம்பி, காதலிக்க நேரமில்லை அப்படின்னு சூப்பர் ஹிட் சீரியல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஃபேவரட்டான ஹீரோ எல்லாருக்குமே, நிறைய பேருக்கு. இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இவங்க ரெண்டு பேரும் பேரா வந்து பிக் பாஸ்குள்ளே வரப்போகிறாங்க அப்படிங்கிறது வந்ததுக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக இன்ஃபர்மேஷன் வந்திருந்தது. ஆனால் எனக்கு என்னென்னா, அது எப்படி பேரா அனுப்புவாங்க? சண்டை போட்டுக்கிற மாதிரியான ஆளுங்களை தான் உள்ளே அனுப்புவாங்க. மோஸ்ட்டாக ஏதாவது பிரச்சனை வளரணும் அப்படின்ற மாதிரி. இந்த jodi போச்சுன்னா எங்கேருந்து சண்டை வரும்? அடிக்கடிக்கு சமாதானமாக இல்லை போகும், அந்த அளவுக்கு சண்டையெல்லாம் இருக்காதே அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். இது வரைக்கும் பிக் பாஸ் வரலாற்றிலேயே ஜோடியாக யாரும் வந்து உள்ளே போனது கிடையாது. அந்த ஒரு யோசனையும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைடா அப்படின்ற மாதிரி சடனாக வந்து சாண்ட்ரா அண்ட் பிரஜன் ரெண்டு பேருமே போயிருக்காங்க. இது பிக் சர்ப்ரைஸாக இருந்துச்சு நேற்றுக்கு விஜய் டெலிவிஷன் அந்த வீடியோ ஷேர் பண்ணும்போது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக ஏதோ புதுசாக யோசித்து இவங்கள உள்ளே அனுப்பியிருக்காங்க. அவங்களோட அந்த யோசனை வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது பார்ப்போம். என்ன மாதிரி கதைக்களம், என்ன மாதிரி எங்கள் கண்டென்ட் வந்து கொடுக்க போகிறாங்க இவங்க அப்படிங்கிறத பற்றி வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக சூப்பராக இருக்க போகுது. ஆண்ட்ராவும் ஜீ தமிழ் சீரியல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறமா அவங்க வந்து full and full twin babies அவங்களுக்கு. குழந்தைங்க தான் முக்கியம் ஜாப்பை விட அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே ஃபேமிலி அப்படின்னு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ஒரு முயற்சி.